ஹலோ ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க, அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருப்பீங்க அப்படி சொல்லி நம்பிக்கையில் நான் வீடியோ போடுறேன். உங்கள் சப்போர்ட் இன்றைக்கு இல்லை, எப்போவுமே எனக்கு வேணும் உங்கள் சப்போர்ட். இன்றைக்கு வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால், இருபது ஆண்டு காலங்களாக நடக்காத ஒரு மாபெரும் சிறுவர் சந்தையாக காணப்பட்டது. இந்த இடத்துல சிறுவர் சந்தை வந்தது எல்லாருக்குமே சந்தோஷமாக இருந்துச்சு. அதை கண்ணால் பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, குட்டீஸுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதை விட குட்டீஸுக்கு வந்து இந்த டைம், இந்த நாள் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, யூஸ்ஃபுல்லான நாளாக இருந்துச்சு. ஸோ ஒன்று சொல்லணும் என்னென்னா, எனக்கு தான் ரொம்ப ஃபீலாக இருந்துச்சு. நான் தான் அந்த டைமில் அங்கே இல்லை. எப்படி நம்ம வீடியோவில் பார்த்தானே நேரில் பார்க்குற மாதிரி நம்மளோட புள்ள பண்ணுறது வந்து நல்ல பண்ணு, நேரில் வந்து பார்த்து ரசிக்கிறாப்புல எதுவுமே இல்லை. ரொம்ப ஃபீல் பண்ணேன். அதை தாண்டி என்ன தனிப்பட்ட கருத்து என்னன்னு சொன்னால், இதே மாதிரி சந்தை வந்து வாரத்தில் ஒரு நாள் இந்த இடத்துல வச்சாக்கா மக்களுக்கு வந்து யூஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால், இந்த கிராமத்தில் வந்து கைத்தொழில் செய்கிற மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதை அந்த தொழிலை வெளியே கொண்டு வந்துக்கலாமலுக்கு நிறைய பேர் இருக்காங்க. இப்போ ஒரு சந்தை ஒன்று வச்சுட்டோம், அப்படி ஏற்பாடு ஒன்று செஞ்சு கொடுத்தா அவங்களுக்கு அந்த இடம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படி சொல்லிட்டு என் தனிப்பட்ட கருத்தாக இருக்குது. வீடியோ பார்க்குற நீங்கள் நான் சொல்கிறது சரி அப்படின்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோவில் உங்களோட Kurtis யாராவது சரி இருந்தால் கீழே வந்துட்டு குட்டீஸ்ட நேம் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. இவ்வளோ விஷயம் பேசிட்டு படப்படப்படன்ட்டு ஒரு விஷயத்தை மட்டும் மறந்துட்டு இந்த சந்தைக்கு யார் ஹீரோ அப்படின்ற விஷயத்த மறந்துட்டேன்னு சொல்லாம போனால் எப்படி கிக்காவே இருக்காதுல்ல. எல்லாருக்குமே தெரிஞ்சவங்க தான் நம்ம உமேஷ் தலைவர் தான் இந்த சந்தைக்கு ஹீரோ. அவங்க சார்பாக தான் அந்த சந்தை நடத்தப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. மற்றும் teachers, parents அனைவருக்குமே என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏதாவது சரி பேசி தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சிருங்க. எனக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணணும், எல்லாருக்கும் தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா முத முதல்ல நடந்த சந்தை அதெல்லாம் வந்து எல்லாருக்கும் வந்து காமிக்கணும், எங்களை ஊரில் இப்படி ஒரு சந்தை நடந்துச்சு வா அப்படின்னு சொல்லி சொல்லணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த வீடியோவை நான் போடுறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு, இவ்வளோ வருஷம் அவன் பார்த்தது வீடியோ இல்லையா, அப்போது வீடியோ தான். இப்போ வந்து நம்ம குட்டிஸ்கிட்ட பேசலாம், என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ வீடியோ ஷேர் பண்ணுங்கள், நியூவாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். பிள்ளையோட பேர் என்னம்மா? பாப்பாவோட பேர்? குட்டிமா, உங்களுக்கு எந்த டீச்சரை பிடிக்கும்? பிடிச்ச டீச்சரை பேர் சொல்லுங்கள். உங்களோட கடையில் என்ன பொருட்கள் இருக்கி? ஆ ஆ சாக்லேட் வியாபாரம் பண்ணீங்களா? எவ்வளோ பண்ணீங்க? எவ்வளோ வச்சுருக்கீங்க? ஆயிரம் ரூபாயா? கவனமாக வச்சுக்கணும். அண்டி போயிட்டு வருவேன், எனக்கு கொடுங்க. குட்டி உங்களோட பேர் என்ன? மரியம். பாப்பாட பேர்? புள்ளோட நேசரிட்டு பேர் என்ன? அருள் ஹாதி. என்ன கடை போட்டீங்க? சில்லறை கடையா? என்னென்ன பொருள் இருக்கு? எவ்வளோக்கு வியாபாரம் பண்ணீங்க? எவ்வளோக்குமா வியாபாரம் பண்ணீங்க? இருநூத்தம்பது ரூபாய்க்கு வியாபாரம் பார்த்தீங்க. சரி, சந்தை முடிஞ்ச உடனே பொருட்கள் என்ன செய்வீங்க? வீட்டை கொண்டே சாப்பிடுவீங்களா? அப்போ கடையிலையா போடுவீங்க? Good girl. சரிம்மா, கடையில் என்னென்ன பொருட்கள் இருக்கு? டோட்டலாக ஒரு ஆக்களை கூப்பிட்டா வியாபாரம் பண்ணுறீங்க? கூப்பிட்டெல்லாம் வியாபாரம் பண்ண மாட்டீங்க. அப்பண்டா சரி, நல்ல பிள்ளை. தம்பியோட பேர் என்ன? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. பேர் என்னன்னு சொல்லுமா? இதெல்லாம் யார்? இதெல்லாம் நான் கொண்டு போகிறேன். பிள்ளோட பேர் என்ன? பாப்பாட பேர் என்ன? நளீர். என்ன பொருட்கள் போட்டீங்க பிள்ளோட கடையில்? என்ன கடை போட்டீங்க? பென்சில் கடை. வியாபாரம் போகுதா? எவ்வளோக்கு வியாபாரம் பண்ணீங்க? அஞ்சூறுரூவா. அந்த அஞ்சூறுரூவா தாங்கல அன்றைக்கு? தரீங்களா? தரமாட்டீங்களா? அவ வாங்கி தாங்களா? அம்மாட்ட அம்மாட்ட கேட்டு வாங்கி தரீங்களா? ஆ, உண்மைக்கு வாங்கி தாங்களா? சரி, பிறகு எடுப்போம். இப்போ பிள்ளையோட கடையை வீடியோவில் காமிப்போம். தம்பி, பிள்ளையோட பேர் என்னம்மா? உங்களோட பேர் அகமதா? சொல்லுங்கண்ணே.
பிள்ளையோட பேர் அகமண்டா. வாப்பட பேர் என்ன? ஆ கேட்கல. அப்துல்லாவா? என்ன வியாபாரம் பண்ணுறீங்க? பிள்ளையோட பேர் என்னம்மா? எந்த நேசரில் படிக்கிறீங்க? அல்தாகிலியா படிக்கிறீங்க? ஓகேம்மா. குட்டிமா, உங்களோட பேர் என்ன? ஜும்னா. வாப்பட பேர்? சந்தையா போட்டீங்க. என்னென்ன பொருட்கள் போட்டீங்க? ஆ வியாபாரம் போகுதா? எவ்வளவுக்கு வியாபாரம் பண்ணுவீங்க? ஆயிரம் ரூபாய்க்கா? சரி, புள்ளோட நேசரியோட பேர் என்ன? ஓகே, எது உங்களோட கடை தான்? இப்போ எல்லாம் போயிட்டு முக்கியமான ஒருத்தவங்கள்ட்ட நம்ம பேசுவோம். அந்த குட்டீஸையும் அந்த சந்தையும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உமேஷ் தலைவர்கிட்ட நம்ம நேரடியாக போயிட்டு பேச போகிறோம். எங்கே அடி தரப்புறாங்களோ தெரியாது, அடி தந்தாலும் பரவாயில்ல, முதல் முதல்ல போயிட்டு பேச போகிறோம். போயிட்டு பேசலாம், என்ன பேசுகிறாங்க குட்டீஸையும் சந்தையும் டீச்சர்ஸையும் என்ன பேசுகிறாங்கன்னு பார்க்கலாம்.
சொன்னா எங்களோட இன்றைய சந்தையில ஏற்பாடு வந்து தாருல் ஹாதி பாட பாடசாலை பாடத்திட்டத்துக்கு அமைவாக எங்களுக்கு சந்தை ஒன்று ஏற்பாடு செய்ய வேண்டும் சொல்லி teachers மாதிரி விருப்பத்துக்காக நான் வந்து ஜேஎம்ஐ தாருல் ஹாதி பாட பாடசாலையுடைய தலைவர். இந்த ஏற்பாடு ஒன்று செஞ்சிருந்தோம். பொதுமக்கள் அனுமதியோடும் அல்ஹம்துலில்லாஹ் நல்ல முறையில் நடைபெற்று இருக்கிறது. எங்களுக்கு இந்த ஸ்டூடெண்ட் வைஸ் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு வருவாங்க, அவங்களுக்கு முதற்கட்டமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஸ்டூடெண்ட் வைஸுக்கும். மற்றது வந்து இப்படி ஒரு சந்தை ஒன்றும் கட்டாயம் தேவை. இப்படி பொதுமக்கள் கருத்து கணிப்பிட்டு பார்க்குற ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த சந்தையை இப்படி ஒரு சந்தை ஒன்று இருந்தால் நல்லமுன்னு சொல்லி பொதுமக்கள் எல்லாரும் சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் வருங்காலத்தில் அதை பார்த்து மக்களுக்குரிய ஏற்பாடை நம்ம செய்து கொடுக்க வேணும். அது வந்து எங்களை நேசரியை பொறுத்தவரையில் இருபது வருடமாக அந்த நேசரி இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இவ்வாறான ஒரு சந்தையை ஏற்பாடு செய்யல. எங்களுடைய மூணு teachers மாரும் ரொம்ப அல்ஹம்துலில்லாஹ் கஷ்டப்பட்டு பிள்ளைகளுக்கு வந்து ஐம்பது ஐம்பத்தஞ்சு பிள்ளைகள் ஒவ்வொரு வருடமும் வருகின்றது. இந்த நேசரியும் செய்யணும், நேசரியும் இப்படியான பிரச்சனை இருக்கிற காரணத்தினால விழிப்புணர்வு கொண்டு வரணும்னு சொல்லி இந்த சந்தை ஏற்பாடு செய்தாங்க. மூணு teachers மாரும் ரொம்ப கஷ்டப்பட்டு பிள்ளைகளை வந்து சரி கட்டி இந்த சந்தைக்கு கொண்டு வரணும், இப்படி செய்யணும்னு சொல்லி அவங்களுக்கும் முதற்கட்டமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தம்பி பேர் என்ன? என்ன கடை போட்டீங்க இன்னைக்கு சந்தையில? சில்லறை கடையா போட்டீங்க? சில்லறை கடையும் பென்சி கடையும் போட்டீங்களா? ஆ ரைட்டு. எவ்வளவு குத்திங்க இன்னைக்கு காலையில இருந்து? வாப்பாட பேர் என்ன உள்ளது? ஆமாட்டா. காசு எதுக்குள்ள வைக்கிறீங்க? அது தாங்கணுமா? கொண்டு போயா சரிங்களா? உங்களுக்கு தேவையா காசி? ஆ சரி, ஓகே. சாமான் காட்டு. என்னென்ன சாமான் அடிக்க பிள்ளைகள் கடையில? கிளிப்பு. தம்பி.
பேர் என்ன? வியாபாரம் போதா? எவ்வளவு வியாபாரம் பண்ணீங்க? எவ்வளவு வியாபாரம் பண்ணீங்க? என்ன என்ன விக்கிறீங்க நீங்க?
தம்பி பேசுங்க.
என்ன விக்கிறீங்க? வேற என்ன?
மாங்காய் விற்கும்,
மாங்காய் விக்கிறீங்க. மாங்காய் எவ்வளவு?
ஐம்பது.
ஆ, காலையில இருந்து எவ்வளவு வியாபாரம் பண்ணீங்க? ஆயிரம் ரூபாய். மாமா பெருனா காசு தாங்க ஆயிரம் ரூபாயோ? சரி, எந்த உங்களோட நீங்க படிக்கிற நேசரியில பேர் என்னம்மா? நீங்க படிக்கிற நேசரியில பேர் என்ன? தாருல் ஹாதி. அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன பாடு? நல்லா இருக்கீங்களா? இது யார கடை? உங்க கடையா? இது சந்தையிலே பெரிய கடையா இருக்கு. அப்ப நீங்க தான் நிறைய வியாபாரம் பாத்தீங்க. எவ்வளவு வியாபாரம் பாத்தீங்க? எவ்வளவு குறைதானே வித்திக்கு. என்னென்ன சாமான் இருக்கு பிள்ளைங்க கடையில? ஆ ஆ ஆ பிள்ளை பிள்ளை பாப்பாட பேர் என்ன? பாப்பாட பேர் என்ன? உங்களோட நேசரியில பேர் என்ன? ஆ, பாடசாலை. ரைட். எவ்வளவு வியாபாரம் பண்ணீங்க காலையில இருந்து?
சொல்லியா
புள்ள வியாபாரம் பண்ணி அப்புறம் ஒண்ணு ரெண்டு ஒரு சேர்ந்து காசு எங்க வித்த காசுலாம் எங்க வச்சீங்க?
அது ரகசியம் முடிச்சு.
ஆ, சரி, ஓகே.
நான் அப்படி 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 எடுப்பேன்.
ஒரு ஆளா ஒரு ஆளா புள்ள
அவ்வளோ.
புள்ளோட பேர் என்ன? பேர் பாப்பாடு. என்னென்ன எல்லாம் போட்டீங்க சந்தையில? ஓ, சாப்பிடுற சாமானா? வேற என்ன சாமான் இருக்கு உங்கள்ட்ட? வேற என்ன சாமான் இருக்கு?
ஒரு பிஸ்கட்,
ஆ
சாக்லேட்,
ஆ ஆ ஆ மாங்காய் எவ்வளவு?
சரியா?
மாங்காய் மாங்காய் எவ்வளவு?
காட்டச்சு கிட்ட காட்டச்சு என்ன
அது என்ன சாமான் தான் இருக்கு? இந்த என்ன சாமான்? கொத்தமல்லி எவ்வளவு?
காட்டு இப்படி காட்டுச்சு எங்கட கொத்தி மிரிக்கி சொல்லாம வாங்கி
கொத்தமல்லி எவ்வளவு விற்கிறீங்க?
ஒரு ரூபா.
கொத்தி.
முப்பது ரூபா, நூத்தி முப்பது ரூபா. எவ்வளவு வியாபாரம் பண்ணீங்க காலையில இருந்து?
நாங்க ஆக்களுக்கு விற்கிறேன்.
ஆகவே விற்கிறியா? மாமா கொண்டு சும்மா தான், சும்மா தான். குறவு எடுக்கும் அடுத்த சந்தையில தரமாட்டியா? ஆகவே விற்க போறீங்கன்னா சரி, ஓகே.
நீ சும்மா கேட்டா இப்படி தரும்.
அது office தான் இல்லை. அப்போ ஒன்று அந்த
அவங்க தம்பி இன்னும் ஒரு சாமான எங்க இல்லை வித்தாச்சா? எவ்வளவு வித்தீங்க?
பதிமூணாயிரத்தி அஞ்சு ரூபா கூட
ஆயிரம் ரூபாய்க்கா வித்தீங்க. ஆ, உங்க- உங்களோட பேர் என்ன? லட்சுமி. வாப்பாட பேர்? இன்னைக்கு என்னென்ன சாமான்லாம் போட்டீங்க சந்தையில? ஆ, தேங்காய், வேற தெம்பிலி, வேற தோடங்காய், வேற என்ன போட்டீங்க? தோடங்காய் வண்டி எவ்வளவு? தோடங்காய் வண்டி எவ்வளவு?
அது டிக்கெட் அடிச்சாங்க.
தோடங்காய் எவ்வளவு? ஆ, சாமான்லாம் முடிஞ்சேனே. காசு எங்க காணையில உன்னை? காசெல்லாம் பத்து ரூபா வச்சீங்கன்னா சரி. ரைட். உன்னோட பேர் என்னம்மா? பாப்பாட பேர் என்ன? என்ன கடை போட்டீங்க நீங்க சந்தையில?